தேவர் வந்து ஒரு பொதுவான தலைவர், தேசிய தலைவர். நீங்க வராதேன்னு சொல்றதெல்லாம் அவரை அவமரியாதை பண்ற மாதிரி, அவரை ஒரு சாதிக்குள்ள சுருக்குற மாதிரி. இதை செய்யாதீங்கன்ற. இதை அவங்க மட்டும் இல்லை, இம்மானுவேல் சேகரனா இருக்கட்டும், அவருக்கும் அப்படிதான்.
ம்.
சில பேர் இவங்கெல்லாம் யாரு, இவங்களெல்லாம் யார் வர சொன்னா வர்றாங்கலாம் கேட்குறேன். சமூக வலைத்தளத்துல பாக்குறோம், இந்த தலைவரை யார் வர சொன்னா, அந்த கட்சி தலைவரை யார் சொ இதெல்லாம் எதுக்குங்க?
ம்.
நீங்க ஒரு பொதுவான தலைவர்னு சொன்னீங்கன்னா அவர் வந்து யாருனாலும் வந்து கும்பிட்டுட்டு போட்டோம். அதே போல பூலித்தேவரை எடுத்துக்கங்க, வீரன் சுந்தரலிங்கம் அவரை எடுத்துக்கங்க, ஒண்டி வீரன் எடுத்துக்க, காமராஜர் ஐயா எடுத்துக்கங்க. காமராஜர் ஐயா என்ன நாடார் சமூகத்துக்காக வந்து டேம் கட்டி விட்டாரு, அந்த தண்ணி எல்லாரும் தான் குடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அவர் ஏன் நாடார் சமூகம் மட்டும் நீங்க இது பண்றீங்க?
ஆமா, கண்டிப்பா.
அதை ஃபாலோ பண்ணது பார்த்தீங்கன்னா நாடார் சமூகத்தை மட்டும் நாடார் சமூக தலைவர் மாதிரி சுருக்கிட்டு இருக்கேன்.
ம்.
எல்லாரும் போகணும், நமக்கு கடமை இருக்கு, எல்லாருமே போகணும். அதே போல் அவங்களும் எல்லாரையும் வர வைக்கணும். அவர் நாடாருக்குள்ள சுருக்காதீங்க, அவர் பொது மனிதர்.
ம்.
அவர் எல்லா தலைவர்களையுமே வந்து ஜாதிக்குள்ள சுருக்குறது, அந்தந்த ஜாதிக்காரன் சுருக்குறான்னா மற்ற ஜாதிக்காரன் அவன் சுருக்குனதுனாலே இவன் போக மாட்டேன்றான், இவன் வெறுக்கிறான், அவர் ஜாதி தலைவர் தான் போல இருக்குன்ட்டு.
ம்.